பொதுமக்களுக்காக பல நலத்திட்டங்கள வந்து மத்திய அரசு வந்து செயல்படுத்திட்டு வருது. ஆனா பெரும்பாலானவர்களுக்கு வந்து அந்த திட்டம் பற்றின விழிப்புணர்வு இல்லாததுனால நம்ம வந்து அத பயன்படுத்தாமயே இருக்கோம். இப்ப உங்களுக்கு உங்க ஏஜுக்கு, உங்களுடைய அ நீங்க இருக்கக்கூடிய ஊர பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான அரசாங்க திட்டங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு தெரியணும்னாக்கா, அதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழி இருக்கு. கூகுள்ல போயிட்டு my scheme அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டே வந்து my scheme அப்படின்ற ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த வெப்சைட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்க அதுல வந்து அ அரசு அமல்படுத்தி இருக்கக்கூடிய எல்லா நலத்திட்டங்கள் பத்தின தகவல்களும் இருக்கும். உங்களுக்கு இன்கேஸ் ஏதோ ஒரு திட்டத்தோட பேர் தெரியுது, அதை பத்தின விவரங்கள் வேணும் அப்படின்னாக்கா மேல வந்து ஒரு சர்ச் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுல நீங்க டைப் பண்ணலாம். இல்ல அப்படின்னாக்கா உங்களுக்கான ஸ்கீம் என்னென்ன அப்படின்னு தேடுறதுக்காக அங்க வந்து ஃபைண்ட் ஸ்கீம்ஸ் ஃபார் you அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணீங்கன்னாக்கா நீங்க மேலா, ஃபீமேலா, டிரான்ஸ்ஜெண்டரா, உங்களுடைய ஏஜ் என்ன, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் கேட்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஃபீமேல்னு கொடுத்துருக்கேன். என்னோட ஏஜ் வந்து நாற்பது வருஷம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். நாற்பது வயசு ஆகுது அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் மேரிடா, இல்லை கல்யாணம் ஆகாதவங்களா, இல்லை டைவர்ஸ் ஆனவங்களா, இல்லை விடோவா, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். ஸோ இப்போ நான் மேரிட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். அடுத்ததாக வந்து எந்த ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில் கேட்கும். ஸோ நான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அர்பன், அதாவது நகர்ப்புறங்களில் இருக்கீங்களா இல்லை கிராமப்புறங்களில் இருக்கீங்களான்னு கேட்பாங்க. அதில் வந்து நான் ரூரல் அப்படின்னு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்ததாக வந்து நீங்கள் என்ன கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியா, இல்லை ஓபிசியா, இல்லை எஸ்சி எஸ்டியில் பிரிவில் வருவீங்களா அப்படின்ற டீட்டெயில் கொடுக்கணும். நான் வந்து உதாரணத்துக்கு ஜென்ரல் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் நெக்ஸ்ட் கொடுத்துட்டாக்கா அடுத்ததாக நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து எஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நான் வந்து உதாரணத்துக்கு இதில் ஐம்பது சதவிகிதம் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இல்லையான்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ வந்து நான் ஸ்டூடெண்ட் கிடையாது. ஸோ அப்படின்னா நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்களா, இல்லை வேலை செய்யாமல் இருக்கீங்களா, இல்லை சுயதொழில் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் அன்எம்ப்ளாய்டு அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பிலோ பாவர்ட்டி லைனில் வருவீங்களா இல்லையான்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ நான் அதில் எஸ் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நான் சப்மிட் அப்படின்னு கொடுக்கும்போது எனக்கு வந்து என்னென்ன கவர்மெண்ட் ஸ்கீம் எல்லாம் என்னால் அவைல் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுக்கான பேஜ் ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இதில் அப்படியே நம்ம ஸ்க்ரால் பண்ணிட்டு நம்ம எல்லா ஸ்கீமையும் ஓப்பன் பண்ணி படிச்சுக்கலாம். அதில் வந்து நமக்கு எது செட் ஆகுமோ அப்படின்றது வந்து நம்ம டைரெக்டாக போய் அப்ளை பண்ணிக்கலாம்.